அன்புடையீர் வணக்கம். இன்று ஆடி வெள்ளி இரண்டாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தேனி ஆன்மீக அடிகளார்கள் இணைந்து திண்டுக்கல் மாவட்டம் ராசக்காப்பட்டி கிராமம் ஆர் கள்ளுப்பட்டியில் எழுந்து அருளியுள்ள ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. சிறப்பு வழிபாடு முடிந்ததும் அன்னதானமும் அருளினார்கள். இந்நிகழ்வுக்கு திண்டுக்கல் சீலப்பாடியில் இயங்கி வரும் ராம்ஜி ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவை செய்து வரும் ஆன்மீக அடிகளார்கள் இந்நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த வருடம் ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வந்துள்ளன. இரண்டு வெள்ளிக்கிழமையை நாம் கடந்துவிட்டோம். மீதமுள்ள மூன்று வெள்ளிக்கிழமைகளுக்கும் அன்பர்கள், இந்த காணொளியை பார்க்கும் அன்பர்கள் அம்மன் கோவிலில் கூழ் கொடுப்பதுடன் சிறப்பு வழிபாடு செய்து தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்புடன் பணிந்து வேண்டுகின்றோம். Ramji TRUST இன் பிற சேவைகளாக ராம்ஜி மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு பயிற்சி மையம் செயல்படுத்தி வருகின்றோம். இங்கு முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆயில் தெரப்பி, பிசியோதெரப்பி, பாத சிகிச்சை, பிரணயாமம், யோகா, பல மாற்றுமுறை சிகிச்சைகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். இந்த காணொளியை காணும் நண்பர்கள் இதை பகிர்ந்து உதவுமாறும் புண்ணியங்களை தேடிக்கொள்ளுமாறும் அன்போடு பணிகின்றோம். இப்படியான இறை சேவை தொடர்ந்து நடந்திட நீங்களும் உதவலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏஏ மற்றும் எயிட்டி ஜி உள்ளன. ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.